நாராயணா. சாரா, ஏன் இன்னும் விஜயாவும் லக்ஷ்மியும் காணோம்? அன்னைக்கு நம்ம கார்த்தால விடியறதுக்குள்ள வந்துட்டோமோ இல்லையோ? இவாளுக்கு ஏன் இவ்வளவு லேட் ஆறுது?
ஒருவேளை கோத பஸ் ஸ்டாண்டுக்கு போக லேட் ஆயிடுச்சோ என்னமோ. அவ இவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா போல இருக்கு.
<laughs> கோதைய பத்தி தெரியாதா? அவ ஒன்ன மாதிரி இல்ல. அவ எல்லாத்தையும் பொறுப்பா செய்யறவோ. உன்ன மாதிரி இல்லாம பார்த்து பார்த்து கரெக்டா செய்யறவோ.
பொழுது விடிஞ்சா போதும், யாரையாவது குத்தம் சொல்லணும். இல்லைன்னா உனக்கு தூக்கமே வராதே.
ஏண்டி உன் நல்லத்துக்காக சொன்னா ஏன் இப்படி எல்லாம் பேசுற? உனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகலையா? நீ ரெடி ஆக வேண்டாமா? எப்ப பாரு பேப்பரையோ புக்ஸையோ வச்சுட்டு உக்காந்துடு.
அம்மாவையும் லக்ஷ்மியும் பார்த்துட்டு போலான்னு இருக்கேன். சாரி கட்டி ரெடியா தானே இருக்கேன், அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இதுல என்ன லேட் ஆக போறது?
அவதான் வந்துட்டா போல் இருக்கே.
அந்த பேக்கை கொடுங்க.
அக்கா நல்லா இருக்கியா?
சாரா, எப்படி இருக்க?
அக்கா எப்படி இருக்கே?
அம்மா
அத்தை?
நன்னா இருக்கே.
சரண் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், வாங்க.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வா கோதை.
வா வா, நம்ம தான். ஏன் விஜயா, ஏன் இவ்வளவு லேட்டு?
அது அது வந்துக்கா,
ஏண்டி என்ன ஏன் லேட்டுன்னு கேட்டேன், ஏன் இப்படி வந்து போயின்னு இழுத்துன்னு இருக்க? லக்ஷ்மி, நீ சொல்லு, ஏன் இவ்வளவு லேட்டு?
ஆ அது
அத்தை, அது ஒன்றும் இல்லை. அவ ரெண்டு பேரையும் நான் தான் எங்க ஆத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்தேன். அதை சொல்லதான் ரொம்ப தயங்குறா.
உங்க ஆத்துக்கு வந்தேன்னு சொல்றதுல இவாளுக்கு என்ன இவ்வளவு தயக்கம்? நான் பார்த்ததும் அப்பவே நினைச்சேன், என்னடா இது பஸ்ஸுல ராமுழுக்க உக்காண்டு வந்திருக்காளே, முகமெல்லாம் பளிச்சுன்னு இருக்கே, கட்டின புடவை துளி கூட கசங்காம வந்திருக்காளேன்னு தோணித்து.
அம்மா.
இப்பதானே புரியறது.
இல்லத்த, எங்க அம்மா தான் இருந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொன்னா. அதான் சரின்னு சாப்பிட வச்சுட்டு கூட்டிட்டு வந்தேன்.
ஆஹா,
இவ அம்மா அப்படி கவனிச்சா, கிளம்பவே விடல. கோதை இருந்ததுனால இப்பவாவது கிளம்ப முடிஞ்சுது.
சாரா, டைம் ஆறுதே, ஆஃபீஸ் கிளம்பலையா?
ம், இதோ கிளம்பணும்.
ஆமா, நீ கூட ஆபீஸ்க்கு கிளம்பணுமோ இல்லையோ, ரெண்டு பேரும் சேர்ந்தே கிளம்பிடுங்களேன்.
இல்லத்த, நான் வழியில ஒரு கிளையண்ட்டை பார்த்துட்டு போகணும், அதான் கொஞ்சம் டைம் ஆகும்.
சரி, நான் கிளம்புறேன். அம்மா வரேம்மா. வரேன்.
போயிட்டு வா. ஜாகிரதையா போயிட்டு வாடி.
சரி.
கோதே, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதே. நான் சென்னைக்கு வந்து எத்தனை நாள் ஆறுது? ஒரு தடவையாவது உங்க அப்பா அம்மாவை பார்க்க என்ன கூட்டிட்டு போயிருக்கியா? அதே விஜயாவும் லக்ஷ்மியும் இப்பதான் வந்து இறங்கியிருக்கா. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நேரா அழைச்சுன்னு போயிட்டேன். இது உனக்கே நியாயமா படுறதா?
ஐயோ, தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. நீங்க எப்பவுமே இந்த ஊர்ல இருக்க போறவா, நீங்க எப்ப வேணாலும் வரலாம். ஆனா இவ அப்படி இல்லை இல்லையா, இன்னும் ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ கிளம்பிடுவா. அதான் அழைச்சிட்டு போயிட்டு வந்தேன்.
எதை கேட்டாலும் சரியா சமாளிச்சுட்டு பதில் சொல்றேடி நீ.
சரி, எனக்கு டைம் ஆறுது, நான் வரேன் அத்தை.
ஆ ஆ,
நான் வரேன் மாமி, வரேன்.
சரிம்மா.
நான் சாயங்காலம் வரேன்.
ம்.
ம்.
நீ சாப்பிட்டியா?
ஆ, நான் சாப்பிட்டேன்.
ஆ, பார்த்து போயிட்டு வா.
சரி அத்தை.
நல்ல பொண்ணு.
இந்தா, keep the change.
Thank you sir.
அண்ணா, அனந்து வந்துட்டேன்.
வாடா அனந்தோ, உள்ளவா. அது சரி, துபாயிலேருந்து வந்து இங்கேயே செட்டில் ஆக போறேன்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கே வரப்போறேன்னு சொல்லியே.
சொல்லாம வந்தா உள்ள விட மாட்டியா? இல்ல இங்க வரத்துக்கு நான் 4 லட்சத்திரம் பார்க்கணுமா? அங்க வேலை முடிஞ்சது, ஃப்ளைட் டிக்கெட் கிடைச்சது, கிளம்பி வந்துட்டேன்.
அப்படியா? அலமேலோ, யார் வந்திருக்கான் பாரு.
ஒரு நிமிஷம், உன் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன,
யாருன்னா வந்திருக்கா?
துபாயிலேருந்து அனந்த் வந்திருக்கான்.
அப்படியா?
ம்,
காக்கா கத்திண்டே இருந்தது, அப்பவே நினைச்சேன் யாரோ சொந்தக்காரா வரப்போறான்னு.
சித்தப்பா வந்தாச்சா?
ஆ, இதோ வந்துடுறேன்னு ரூமுக்குள்ள போயிருக்கான்.
எங்க?
இதோ வந்துட்டே இருக்கேனே.
என்னடா இது?
அது வேற ஒன்றும் இல்லை, துபாயில கோட்டு சூட்டு சஃபாரியும் மாத்தி மாத்தி போட்டு அழுத்து போச்சு. அதான் எப்படாப்பா வேட்டி ஜிப்பாவுக்கு மாறுவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதான் வந்த உடனே மாறிட்டேன்.
இல்ல இந்த இது
என்ன பாக்குற? அதுக்குள்ள எப்படா வேட்டி ஜிப்பா வாங்கினேன்னு பாக்குறியா? வாங்கவே இல்லை, எல்லாம் ஒண்ணுதான்.
திருப்பி கொடுத்துடுறேன். மன்னி, நீங்க எப்படி இருக்க?
பெருமாள் புண்ணியத்துல நன்னா இருக்கும். நீங்க தான் ரொம்ப இழைச்சு போயிட்டு.
என்ன பண்றது மன்னி, உங்க கையால சமைச்சு சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆச்சு. இனிமே உங்க கையால சமைச்சு சாப்பிட போறேன்னா இன்னும் ஒரே மாசத்துல பாருங்க, துபாயிலேருந்து வந்த அனந்துவா இவன் அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு பெருத்து போய் காட்டேனா இல்லையான்னு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அந்த சுண்டைக்காய போட்டு ஒரு வெத்த குழம்பு வைப்பேல, முதல்ல அதை வைங்கோ, அப்படியே ரெண்டு அப்பளத்தையும் சுடுங்க.
ம் ம் சரி.
சரி, உடம்பு இழைச்சிருக்கிறதே தவிர நாக்கு இன்னும் இழைச்சிருக்கிற மாதிரி தெரியல. ஆமா, அவன் யார் தெரியறதா? ஜானகிராமன்.
ரங்கராஜன் பிள்ளையா? டேய், உங்ககிட்ட நான் டெலிபோன்ல தான்டா பேசியிருக்கேன், இப்பதான் நேரா பாக்குறேன். அண்ணா, அப்படியே ரங்கராஜனை உரிச்சு வச்சிருக்கான்.
ஜானகி, நீ ஆபீஸ் கிளம்பு.
ம்.
இது அவன் ஆம்பளை பையன், அவனை போய் ஜானகின்னு பொம்னாட்டி பேரை சொல்லி கூப்பிடுற.
டேய், அவன் பேர் ஜானகிராமன், அவனை ஜானகின்னு கூப்பிடுறோம். இப்போ உன் பேர் அனந்தகிருஷ்ணன், உன்னை அனந்தோன்னு கூப்பிடலையா? அந்த மாதிரி தான்.
வேண்டாம், அவனை நீ ஜானகிராமன்னே கூப்பிடு. தெருவில் போகும்போது ஜானகின்னு கூப்பிட்டு அந்த பேர் இருக்கிற பொம்னாட்டி வந்து உங்ககிட்ட தகராறு பண்ண போறா. இந்த வயசுக்கு மேல உனக்கு இதெல்லாம் தேவையா?
சரி சரி, டேய் நீ கிளம்புடா.
இருங்க தாத்தா. சித்தப்பா, இனிமேல் நீங்க இங்கே தான் இருக்க போறீங்களா?
ஏ, என்னடா இது கேள்வி? நான் துபாயில எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு இங்க தங்கலான்னு வந்தா இப்படி ஒரு கேள்வி கேட்கறியே. நீ என்ன கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளினாலும் நான் போக மாட்டேன்.
அதுக்கு இல்ல சித்தப்பா, உங்ககிட்ட நான் மனசு விட்டு நிறைய விஷயம் பேச வேண்டியிருக்கு. இப்போ எனக்கு ஆஃபீஸ்க்கு நாழி ஆயிடுத்து இல்லையா, அப்புறமா வந்து பேசலாம் தான் கேட்டேன்.
தாராளமா பேசலாம்.
சரி, ஓகே, வரேன்.
டேய், அவன் போற நடைய பார்த்தா அவன் அப்பா மாதிரியே இருக்குடா.
ஏண்டா உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், ஜானகி இருக்கிறப்ப அவ அப்பா அம்மா பத்தி பேசாதடான்னுட்டு விட்டா காரியத்தையே கெடுத்துருவ போல் இருக்கு நீ.
சாரிடா, என்னை மன்னிச்சிடு. எனக்கு இவனை பார்த்த உடனே ரங்கராஜன் நினைப்பு வந்துடுத்து. அவனை மறக்க முடியலடா. பாவி, நம்மளெல்லாம் இப்படி தவிக்க விட்டுட்டு அவன் ஆக்சிடென்ட்ல போயிட்டானே.
பெத்தவா நாங்களே பல்ல கடிச்சுட்டு இருக்கோம். தயவு செய்து நீங்களும் கொஞ்சம் பேசாம இருங்கோ.
என்ன மன்னி இப்படி பேசுற? நீங்க வேணா அவனை பெத்தவாளா இருக்கலாம், ஆனா அவனை தூக்கி தூக்கி வளர்த்ததெல்லாம் நான். அவ்வளவு சுலபத்துல அவனை மறக்க முடியுமா?
இதெல்லாம் மறக்கணும்னு தானடா நீ துபாய்க்கு ஓடி போன. இப்ப திரும்பி வந்ததை அதையே பத்தி பேசணுமா?
ஆமா ஆமா, மறக்கணும் தான் போனேன். ஆனா கடல் கடந்து போனா மறக்கக்கூடிய விஷயமா இது? அப்படி ஓடி போனது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு இப்பதான் புரியுறது.
ஜானகி இது வரைக்கும் ஆக்சிடென்ட்ல அப்பா அம்மா ரெண்டு பேருமே செத்து போனதா தான் நினைச்சிட்டு இருக்கான்.
இத்தனை நாள் எப்படியோ சமாளிச்சிட்டோம், ஆனா இனிமே சாத்தியமானு சந்தேகமா இருக்குடா.
என்னடா சொல்ற?
ஆமா, ஜானகிக்கு கல்யாணம் பண்ணணும்னு பொன் பார்க்க போனோம். பொன்னாத்துக்காரா ஜானகியோட அம்மாவை பத்தி விசாரிச்சா. நாங்க பதில் சொல்ல முடியாம திணறினதை பார்த்து ஜானகிக்கு சந்தேகம் வந்துடுத்து.
அவன் அம்மாவும் ஆக்சிடென்ட்ல போயிட்டான்னு பட்டுன்னு அடிச்சு சொல்ல வேண்டியது தானே.
அந்த பொய்யை எப்படிடா என் வாயால சொல்லுவேன்? பண்ணின பாவம் போறாதா?
எத்தனை நாளைக்கு இந்த உண்மையை மறைக்க முடியும்? என்னைக்காவது ஒரு நாள் வெளியில வந்துதான் ஆகணும்.
ஜானகிக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியக்கூடாதுன்னு அவனை சுத்தி நாங்க ஒரு வலை பின்னினோம். ஆனா இப்ப நாங்களே அந்த வலையில மாட்டின்னு இருக்கோம்டா.
கவலைப்படாது, யாருக்கும் அடிபடாம காயம்படாம அந்த வலையிலேருந்து வெளியில வரத்துக்கு நான் ஏற்பாடு பண்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி மன்னி, உங்க கையால சமைச்சு நான் சாப்பிடணும். அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. சாப்பிட்டாதான் இந்த மூளை கொஞ்சம் சுறுசுறுப்பா வேலை செய்யும். முக்கியமா அந்த வெத்த குழம்பு சுட்டாப்பெல்லாம் மறந்துடாதீங்க.
என்ன பேசினாலும் கடைசியில சாப்பாட்டுல தான் வந்து நிப்பேள்.
பசியோடு இருக்கிறவங்கிட்ட போய் பகவத்கீதையை சொன்னா எப்படி? அதே மாதிரி தான் இது. முதல்ல நீங்க போய் சமையலுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரி.
வா.
கவலைப்படாத, இந்த சிக்கலை தீக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
ம்.
ஆத்தா,
என்னடா
வர வர இந்த வீட்டுக்கு வர்றதுக்கோ தங்குறதுக்கோ எனக்கு பிடிக்கல ஆத்தா.
என்னடா சொல்ற? வேற எங்க போற?
பின்ன என்ன ஆத்தா, தியாகு ஜெயிலிருந்து வந்ததுலேருந்து எப்போ பாரு ஏதோ ஒரு யோசனையிலே இருக்கான். நீ என்னடான்னா அவங்கிட்ட என் பேத்தி எங்க என் பேத்தி எங்கன்னு துணைச்சிக்கிட்டே இருக்க. அவனை கேட்டா பேத்தி இருக்கா இருக்கான்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். அவன் அதை காதில் வாங்கின மாதிரியே தெரியல ஆத்தா. முன்னெல்லாம் தியாகு ஜெயிலிருந்து எப்போ வருவான்னு அவளோட எதிர்பார்த்து ஏங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனா அவன் வந்ததுக்கப்புறம் இங்க நடக்கிற நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது அவனை நினைச்சு கவலைப்படுறதா இல்ல ஒன்னு நினைச்சு வருத்தப்படுறதானே புரியல ஆத்தா.
ஆராரோ ஆரிரரோ. கூடத்தில் தவழும் மாடப்புறா நான் கொஞ்சிட வந்த கோவில் புறா. ஆராரோ ஆரிரரோ. கூடத்தில் தவழும் மாடப்புறா நான் கொஞ்சிட வந்த கோவில் புறா. தூளியில் தவழும் தோகை நிலா என் தாய்மைக்கு என்று தீப விழா. பொன்னே பூவுறங்கு பொன்மையிலே நீ உறங்கு, கண்ணே கண்ணுறங்கு, கண்மணியே கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ கண்ணுறங்கு, கண்மணியே கண்ணுறங்கு, பொன்னாரோ உறங்கு, பொன்னாரோ உறங்கு.
தியாகு, என்னடா இது? கடவுளே, என் பழைய தியாகுவை நான் எப்போ பார்க்க போறனோ?
ஐயா தியாகு, என்ன ஐயா நீ இப்படியே இருந்தா எப்படி ஐயா? ஒரு நாள் நீ வருவ, என் பேத்திய பத்தி என்கிட்ட நீ சொல்லுவேங்கிற நம்பிக்கையில் தானே ஐயா நான் இன்னும் உயிரோட இருக்கேன். நான் கேட்டது உன் மனசு ரொம்ப பாதிச்சிருச்சாப்பா. நீ நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதப்பா, எனக்கு போதும். தியாகு, நீ உன் மனசுப்படியே இரு, நீ சந்தோஷமா இரு ஐயா, உன் இஷ்டப்படியே இரு ஐயா. இனிமே நான் என் பேத்திய பத்தி கேட்கவே மாட்டேன். நான் சாகிறதுக்குள்ள என் பேத்தியை என்கிட்ட கொண்டு வந்து காட்டுவேன். அந்த நம்பிக்கையிலே நான் உயிர் வாழ்ந்துருவேன், நான் உயிர் வாழ்ந்துருவேன்ப்பா.
தியாகு, ஆத்தா ரொம்ப பாவம்பா. எத்தனை வருஷமா ஊர்ல இருக்க எல்லா ஜோசியர்கிட்டையும் போய் உன் பொண்ணோட பிறந்த தேதி நேரத்தையும் கொடுத்து ஜோசியம் பார்த்துச்சுப்பா. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜோசியருமே உன் பேத்தி நல்லா இருப்பா, உன்னை வந்து சேருவான்னு தான்ப்பா சொன்னாங்க. அந்த நம்பிக்கையில தான் ஆத்தா பேத்தி பேத்தின்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுத்திட்டு தெரியுதுப்பா.
ஆத்தா, நான் முன்ன சொன்னதை நான் இப்பவும் சொல்றேன். உன் பேத்தி எங்க இருந்தாலும் நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, என்ன நல்லா இருப்பா, நல்லா இருக்கா. அவளை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.